மகா கும்பாபிஷேக விழா சேலம் ரெட்டியூர் நரசோதிப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ கண்ணனூர் மாரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ ராஜ கணபதி, அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா. இதனை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைத்து கும்ப கலசங்கள் பிரதிஷ்டை செய்து ஹோமம் வளர்க்கப்பட்டு ஹோமத்தில் பல்வேறு விதமான மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து நிறைவாக பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டது.
துவாரபாலகர் முன்னாடி ரெண்டு பேர்.
தொடர்ந்து சிவச்சாரியார்கள் கும்ப கலசத்தை தலையில் சுமந்து கொண்டு ஆலயத்தை சுற்றி எடுத்து வந்து கோபுர உச்சியை அடைந்தனர்.
கொஞ்சம் ஓடி வாங்க. வடிவேலா வாங்க, சீக்கிரம் கொஞ்சம் வாங்க யாகசாலைக்கு. வடிவேலா சீக்கிரம் வாங்க, யாகசாலை சீக்கிரம் வாங்க. வடிவேலு எங்க இருந்தாலும் யாகசாலைக்கு சீக்கிரம் வரணும்.
ராஜகோபுரத்தில் உள்ள கும்ப கலசத்துக்கு வேத மந்திரங்கள் முழங்க பூக்களால் அர்ச்சனை செய்து புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கலசத்துக்கு பட்டாடை உடுத்தி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
தம்பி தம்பி தம்பி.
இதேபோல் காளியம்மன் கோபுரம் பரிவார தெய்வங்களுக்கு கலசத்தில் உள்ள புனித நீரால் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ ராஜ கணபதிக்கு கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதேபோல் மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் மாரியம்மனுக்கும் தனி சன்னதி கொண்டு அருளும் ஸ்ரீ மகா காளியம்மனுக்கும் கும்ப கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை கும்பாபிஷேக தலைமை சர்வசாதகம் சிவகாம ஜோதிட திலகம் சிவஸ்ரீ ப ராஜலிங்க அகோர ஆதி சைவ சிவாச்சாரியார் சிவகாம சிரோன்மணி சிவ ஸ்ரீ சே கைலாசநாத அகோர சிவம் சிவகாம பாஸ்கர அருண் ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் சிறப்பாக நடத்தி வைத்தனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தர்மகர்த்தா ஊர் கவுண்டர் ராஜேந்திரன், பெரிய தம்பி கவுண்டர், ஊர் பெரியோர்கள் மற்றும் காணியாட்சிக்காரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.